ஒரு ஆளு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து போராடுறாரு. அதே ஆளு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவா போறாரு. எதிர்த்து போராடும் போது உனக்கு என்ன கிடைச்சது? ஆதரவு போடும் போது உனக்கு என்ன கிடைச்சது? பதிமூணு பேரை துள்ள துடிக்க கொன்றொழித்த ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடி மன்னனுடைய நிலத்தை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடிய வளத்தை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை, தூத்துக்குடியில தண்ணீரை நிலத்தடி நீரை நாசமாக்கிய ஸ்டெர்லைட் ஆலையை குமாரட்டியபுரம் என்ற ஊர்ல தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முத முதல்ல போராட தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லா சமூகமும் இணைஞ்சிக்கிச்சு. அப்படி அந்த சமூக மக்களும் பாதிக்கப்படுற ஒரு ஸ்டெர்லைட் ஆலைகிட்ட போய் காசு வாங்கி கொண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பத்தாயிரம் பேருக்கு இந்த ஸ்டெர்லைட் ஆலை வேலை கொடுத்துச்சு. இப்போ வேலை இப்போ இந்த ஆலை இல்லாம வேலை ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணும்னு சொல்லி ஒருத்தன் போராடுறான்னா அவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலா இருப்பான். பதினாலு பேருடைய உயிரை சுட்டு கொன்னு ஒரு ஆலையை கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் போராட போராடி மூடுனா இந்த ஆலையை எடுத்து நக்சல்கள்லாம் உள்ள வந்து போராடி இந்த ஆலையை மூடிட்டாங்க. வெளிநாட்டுல நம்ம நாட்டை கையேந்த வச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய சங்கித்தனம் இது. ரஜினிகாந்தை விட மோசமானவங்க.
ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்த ஸ்டெர்லைட் எல்லாம் இன்னைக்கு வந்து மூடி வச்சிருக்காங்க. ஒரு சில நக்சல் இயக்கங்கள் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இந்த நாட்டை அழிக்கணும், இந்த நாடு வந்து பிற நாட்டில் பிச்சை எடுக்கணுங்காண்டி ஒவ்வொரு கம்பெனிகளையும் இழுத்து மூடிக்கிட்டு இருக்காங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஒரு மொழிப்பற்று, ஒரு இனப்பற்று, ஒரு சாதிப்பற்று, ஒரு சமூகப்பற்று, ஒரு இலவும் கிடையாது. நவரச நாயகன் நாயகன் போய் நின்று நா நாசமாயிட்டாங்க வாழ்க்கையவே. திமுக போனா திமுக அஞ்சு லட்சம், அதிமுக அஞ்சு லட்சம், இவன் அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் காசை வாங்கி ஒரு கோடி தேவரே திரண்டு வா, ஒரு கோடி மறவரே திரண்டு வா, திரண்டு வந்து கருணாநிதி காலையும் ஜெயலலிதா காலையும் விழுந்து கிடப்போம் வா அப்படின்னு கூப்பிட்டு ஒத்த சீட்டு கொண்டு விட்டாங்க. ஒரு அண்ணன் பேசும்போது சொந்தக்காரர் ஒருத்தர் திருநெல்வேலியில் அவர் அண்ணன் பேச சொல்றாரு, தம்பி உனக்கு தெரியாது, இந்த அரசியல் நீ உற்று கவனிக்கல, இந்த ஆறு மாசத்துல மட்டும் பதினாலு அமைப்புகள் திருநெல்வேலியில் உருவாயிருக்கு. எதுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, நேராக தேவர் ஜெயந்திக்கு போய் ஒரு மாலையை போடுறது, ஒரு போஸ்டரை ஒட்டுறது, அப்புறம் இருபத்தி அஞ்சுல ஒரு போஸ்டரை ஒட்டுறது, ஒரு மாலையை போடுறது, போட்டுட்டு இருபத்தி ஆறுல யாருன்னு பாக்குறது, பிஜேபி, திமுக, அதிமுக. தலைவரை என்கிட்ட வந்து ஒரு என் ஒட்டுமொத்தமான சமூகமே என் பின்னாடி தான் இருக்கு. என்னமா இவன் தாமிரபரணி ஆத்துக்கு இதில் நிற்கிற மாதிரி, இவன் பாபநாசம் நிற்கிற மாதிரி, ஒட்டுமொத்த திருநெல்வேலி இவன் பின்னாடி தான் இருக்கிற மாதிரி சொல்ற சொல்லுவாங்களா, நீ என்ன ஆந்திரா பார்டர் நிற்கிறியா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு உன் பின்னாடி இருக்கிறதுக்கு, அது மாதிரி ஒட்டுமொத்த சமூகம் என் பின்னாடி தான் இருக்கு. நான் கண் அசைச்சோம்னா ஒரு லட்சம் இளைஞர்கள் ஓட்டு போடுவான் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை பார்க்கறது, இல்லை அண்ணாமலையை பார்க்கறது, இல்லை எடப்பாடியை பார்க்கறது, வேற தலைவர்களை பார்க்க முடியாது, நீங்களை பார்க்க விட மாட்டாங்க, அவங்கெல்லாம் பார்க்க முடியாது. ஸ்டாலின், அண்ணாமலை, எடப்பாடி கூட பார்க்க முடியாது. கீழே இருக்கக்கூடியதான் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ அவங்ககிட்ட போயிட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அவ்வளவுதான் அதிகபட்சம் அவங்களுக்கு, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓடி போயிரு. இதை வாங்கிக்கிட்டு இதை சமூகத்தை அடமான வைப்பது. முத்துராமலிங்க தேவருடைய பயன் பேரை பயன்படுத்த ஒரு தகுதி வேணும், ஒரு தகுதி வேணும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அவர். அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணும்னு சொல்ற, அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு செங்கமாலை திறக்கணும்னு சொல்லி செங்கல் சூளை ஆலை அதிபருக்கு ஆதரவு நிற்கிற, அவர் பேரை பயன்படுத்திக்கிட்டு ஆத்து மணல் கொள்ளடிக்கிறவன், கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன், மலையத்துற அயோக்கிய பயலுக, இவனுங்களுக்கு போய் நின்னா நின்னா நீ சாதி தலைவனா? நீ தேவர் ஜெயந்திக்கு கொண்டாடுவதற்கும் தேவர் ஜெயந்திக்கு வருவதற்கும் பசும்பொன் மண்ணில் கால் வைப்பதற்கும் முதல்ல உனக்கு தகுதி இருக்கா?